கிறிஸ்துவுக்குள் அன்பான இறை மக்களே, புதிய நாளை தொடங்குவதற்கான ஜெபம். அன்பான பரலோக தகப்பனே, உமது ஆசீர்வாதத்துடன் இந்த புதிய நாளை தொடங்க உமது தெய்வீக பிரசன்னத்தையும் ஆசீர்வாதங்களையும் நாடி எளிய இதயத்துடன் உம் திருமுன் வருகிறேன். ஒவ்வொரு புதிய நாளும் உம்மிடமிருந்து கிடைத்த பரிசு என்பதை நான் உணர்கிறேன். என் கரம் பிடித்து என்னை வழிநடத்தி உம் ஆசீர்வாதங்களை என் மீது பொழியும். ஆண்டவரே, நீர் என் மீது வைத்திருக்கும் உமது நிபந்தனையற்ற அன்பை நான் உணர்கிறேன். நீர் எனக்கு அளித்த எண்ணற்ற ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. இந்த புதிய நாளில் தகப்பனே, உம்முடன் ஜெபத்தில் உரையாடும் பாக்கியத்தை எனக்கு கொடுத்ததற்காக நன்றி. எனது திட்டங்களையும் ஆசைகளையும் கவலைகளையும் வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். உமது சித்தத்தின்படி செயலாற்ற எனக்கு ஞானத்தை தாரும். நீர் என் அருகில் இருக்கிறீர். உமது தெய்வீக சமாதானத்தினால் என்னை நிரப்பும். உமது அளவில்லாத அன்பும் கருணையும் எனக்கு ஆதாரமாக இருக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். நான் எதிர்கொள்பவர்களிடம் கருணையுடனும் இரக்கத்துடனும் பழகவும், மற்றவர்களின் தேவைகளை காணவும், உண்மையான அன்புடனும் தன்னலமற்ற தன்மையுடனும் பதிலளிக்க எனக்கு உதவும் இறைவா. இந்த உலகில் உமது தெய்வீக அன்பின் பிரதிபலிப்பாக இருக்கும் வாய்ப்புகளை எனக்கு தாரும். உமது நாமத்தை மகிமைப்படுத்தும்படியான வாழ்வை வாழவும், நிபந்தனையின்றி நேசிக்கவும், நேர்மையுடன் வாழவும், சத்தியத்திற்காக நிற்க எனக்கு தைரியத்தை தாரும். ஆண்டவரே, நான் இந்த நாளை உம்மிடத்தில் ஒப்படைக்கிறேன். நீரே சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானன். நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும். நீரே எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துகிறீர். என்னை காக்கும்படிக்கு நீர் என்னோடு இருப்பதற்காக நன்றி. எனக்கான உமது திட்டங்கள் நன்மைக்கு ஏதுவானவை என்று நான் நம்புகிறேன். காத்துக்கொள்ளும், வழிநடத்தும், உண்மையாக வையும். மீட்பர் இரட்சகர் இயேசுவின் மூலம் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.